ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம சேனல் நிவியா ஃபுட் மேக்கரை தொடர்ந்து பார்த்துட்டு இருக்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இன்றைக்கி நம்மளோட சேனலில் எல்லாருக்குமே பயன்படக்கூடிய இந்த வெயில் காலங்களுக்கு நம்ம உடம்பை நல்லா புத்துணர்ச்சியாக வச்சுக்கக்கூடிய அளவுக்கான சர்பத் ரெசிபி பார்க்க போகிறோம். அதுவும் பூ வச்சு இந்த சர்பத் நான் பண்ண போகிறேன். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது. நம்ம எந்த கலரும் சேர்க்க வேண்டாம். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம உடம்புல வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு புத்துணர்ச்சியையும் நம்ம மைண்டுக்கு நல்ல ஒரு ரிலாக்ஸும் கொடுக்கக்கூடிய அளவுக்கு இந்த சர்பத்து நிச்சயமாக இருக்கும். நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதை நீங்கள் எல்லாருமே செஞ்சு சாப்பிட்லாம். இதுக்கு அதிகமான செலவுகள், அதிகமான பொருட்கள் வாங்க வேண்டிய அவசியமே இருக்காது. இந்த சர்பத்து எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத நான் வீடியோ ஃபுல்லாக உங்களோட கிளாரிட்டியாக சொல்லியிருக்கேன். நிச்சயமாக அது எல்லாருமே ஈஸியாக பண்ணலாம். இது என்ன சர்பத்தாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் ஆச்சரியப்படுவீங்க. ஆனால் இந்த சர்பத் வந்து பார்த்திங்கன்னா ரத்த ஓட்டத்தை சீராக்கிறதுக்கும் நம்மளை வந்து புத்துணர்ச்சியை வச்சுக்கக்கூடியதுக்கும் நிச்சயமாக ஹெல்ப் பண்ணும். இப்போ இந்த சர்பத் எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு வீடியோக்குள்ளே வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம இந்த சர்பத் வந்து செம்பருத்தி பூ வச்சு தான் நான் பண்ண போகிறேன். செம்பருத்தி பூவில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது, உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இது வந்து பார்த்திங்கன்னா உயர் ரத்த அழுத்தம் இருக்கிறவங்களும் சரி, இல்லைன்னா பார்த்திங்கன்னா சர்க்கரை இருக்கிறவங்களும் இதை வந்து ஒரு டீ மாதிரி எடுத்துப்பாங்க. அதே மாதிரி இது தொடர்ந்து சாப்பிட்டா உடம்புல நிறைய மாற்றங்கள் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை வந்து இன்றைக்கி நம்ம சர்பத்தாக ரெடி பண்ணி இதை வந்து இந்த வெயில் காலத்துக்கு ஏற்ற மாதிரி குடிக்க போகிறோம். இதை வந்து டீ போட்டு சாப்பிட்ருப்பீங்க, சர்பத்து செஞ்சு சாப்பிட்ருப்பீங்களான்னு எனக்கு தெரியாது. இன்றைக்கி நான் அதனால தான் உங்கள் கூட ஒரு சூப்பரான செம்பருத்தி பூ வச்ச ஒரு சர்பத் ரெசிபியை ஷேர் பண்ணிக்கிறேன். அதோட இதழ்களை மட்டும் மிக்சி ஜாரில் அப்படியே எடுத்து போட்டுக்கலாம். அந்த நடுவில் இருக்கிறது நமக்கு தேவைப்படாது. இன்றைக்கி 5 செம்பருத்தி பூ வச்சு 2லேருந்து 3 பேர் சாப்பிடக்கூடிய அளவுக்கான சர்பத்து தான் நான் வந்து செய்ய போகிறேன். இப்போ பாருங்கள், இதழ்களெல்லாம் கட் பண்ணி மிக்சி ஜாரில் நான் போட்டுக்கிட்டேன். இது கூடவே 2லேருந்து 2.5 ஸ்பூன் அளவுக்கு நான் வெல்லம் பொடிச்சு சேர்க்க போகிறேன். நீங்கள் நாட்டு சக்கரை இருந்தாலும் நீங்கள் அதையுமே ஒரு 2.5 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இனிப்பை பொறுத்த வரைக்கும் நம்மளோட டேஸ்ட் எந்த அளவோ அப்படி தான் நம்ம போட்டுக்க போகிறோம். இதை வந்து ஒரு அரை கிளாஸ் தண்ணி சேர்த்து நல்லா வந்து நான் மிக்சி ஜாரில் அப்படியே அரைச்சிட்டு வந்துக்க போகிறேன். இப்போ தண்ணி சேர்த்துட்டேன். இதை அரைச்சிட்டு வந்துக்கிறேன். அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறமா நம்ம வேறு பாத்திரத்தில் மாற்றிக்க போகிறோம். இந்த பாத்திரத்தில் வந்து நம்ம அரைச்சதை சேர்த்துட்டு அதில் மிக்சி ஜார்லேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 to 2.5 class தண்ணி வச்சு மொத்தம் 3 கிளாஸ் அளவுக்கு வர அளவுக்கு நம்ம வந்து இந்த சர்பத்துக்கு நம்ம ரெடி பண்ண போகிறோம். இதை வந்து நல்லா அந்த மிக்சி ஜாரில் நல்லா கழுவிட்டு சேர்த்துக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்தோம் அப்படின்னா கணக்குப்படி 3 கிளாஸ் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்தது மாதிரி கணக்காயிடும். இப்போ இதை என்ன பண்ண போகிறோன்னா அடுப்பில் வச்சு நல்லா கொதிக்க வைக்க போகிறேன். கொதிக்க வச்சதுக்கப்புறமா தான் இந்த சர்பத்தை நம்ம ரெடி பண்ண போகிறோம். இதை அடுப்பில் கொதிக்கும் போது நல்லா கலர் வரும். இப்போ கொதிச்சுட்டு இருக்க அந்த லைட்டாக சூடு வந்துட்டு இருக்க டைங்களில் ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு சியா சீட் நான் எடுத்திருக்கேன். அதை வந்து ஒரு பவுலில் சேர்த்துட்டு ஒரு அரை கிளாஸ் தண்ணி சேர்த்து அதை வந்து ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டோம்னா நல்லா சாஃப்டாக அப்படியே வந்து பஞ்சு மாதிரி ஊறி வரும். அதாவது நல்ல ஒரு வளவளப்பு தன்மையோடு இருக்கும். அது வந்து நல்லா ஊறுறதுக்குள்ளேயும் நம்மளோட சர்பத்து எப்படி அடுப்பில் இருக்குது, எந்த மாதிரி கொதிச்சிட்ருக்கு, எப்படி கலரில் வருது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்க போகிறோம். இப்போ வாங்க, இப்போ பாருங்கள் என்ன மாதிரி கலரில் சூப்பராக அப்படியே செமையாக கொதிச்சுட்டு வருதுன்னு. அந்த செம்பருத்தியோட அந்த கலர் அப்படியே அந்த தண்ணியில் இறங்கிரும். ஒரு 5 to 6 நிமிஷம் கொதிக்க வச்சிங்கன்னா போதும். அதுக்கப்புறமா அதை அப்படியே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கம்ப்ளீட்டாக ஆற வச்சுருங்க. ஆறுனதுக்கப்புறமா தான் நம்ம சர்பத்தை அடுத்த ஸ்டெப்புக்கு வந்து நம்ம போக முடியும். இப்போ இது நல்லா கம்ப்ளீட்டாக நான் இது கொதிச்சோடனே அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். ஆறட்டும். ஒரு 10 நிமிஷம் ஆச்சு நல்லா ஆறுறதுக்கு. சீக்கிரம் ஆறணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கீழே ஒரு நார்மல் தண்ணி வச்சு ஒரு பாத்திரம் வச்சுட்டு அதில் தூக்கி இதை வச்சுருங்க. சீக்கிரமே நல்லா ஆறிடும். ஆறுனதுக்கப்புறமா நம்ம வந்து கடகடன்னு சர்பத்து ரெடி பண்ணிக்கலாம். நீங்களே பாருங்கள் அந்த தண்ணியில் எப்படி கலரு, அந்த செம்பருத்தியோட கலர் எப்படி சூப்பரான கலராக இறங்கியிருக்கு பாருங்கன்னு. இப்போ நமக்கு நல்லாவே ஆறிடுச்சு. அதாவது தொட்டு பார்த்தா நல்லா ஆறிடுச்சு. வேறு ஒரு பாத்திரம் வச்சுட்டு அதில் வடிகட்டிக்க போகிறோம். அதில் நம்ம என்ன தான் அரைச்சிருந்தாலும் அந்த செம்பருத்தியோட குட்டி குட்டியாக அந்த இலை அரைஞ்சது வந்து குட்டி குட்டியாக இருக்கும். அது வந்து நமக்கு சாப்பிட்றதுக்கு போது வாயில் நமக்கு டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. அதுக்காண்டி அதை நம்மளை வடிச்சிட்டு எடுத்துடலாம். அதே மாதிரி வெல்லம் சேர்த்துருந்தோம், அதுலேயும் ஏதாவது தூசி இருக்கும்ல, அதனால் நம்ம வடித்து எடுத்துகிட்டு இப்போ நம்ம வந்து ரெடியாக இருக்குது. நமக்கு செம்பருத்தியோட வெல்லம் சேர்த்த அந்த பாகு ரெடியாக இருக்குது. இப்போ இதில் நம்ம என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, நம்ம வந்து சியா சீட்ஸ் வந்து ஊற வச்சுருந்தோம்ல, அதை வந்து நம்ம இதில் சேர்க்குறதுக்கு முன்னாடி இதுக்கு ரெண்டே ரெண்டு பொருள் சேர்க்க போகிறோம். என்னென்னா இஞ்சி ஒரு விரல் துண்டளவுக்கு இஞ்சி வந்து நான் வந்து துருவி அதோட சாறு எடுத்து தான் அதில் சேர்க்க போகிறேன். நீங்கள் நினைக்கலாம் செம்பருத்தியை வேக வைக்கும் போதே நீங்கள் இதை சேர்த்துருக்கலாமேன்னு சொல்லிட்டு, அப்படி சேர்க்கக்கூடாது. நம்ம வந்து ஆறுனதுக்கப்புறமா தான் இஞ்சி சேர்த்து நம்ம வந்து குடிக்கணும். அப்போ தான் வந்து இந்த வெயில் காலங்களுக்கு நமக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும். நீங்கள் அப்படியே வேக வச்சிங்கன்னா அதோட காரத்தன்மை தான் இறங்கும். இந்த மாதிரி சேர்த்து பாருங்கள், அந்த ஃப்ளேவர் நமக்கு நல்லாயிருக்கும் குடிக்கிறதுக்கு. இப்போ பாருங்கள், ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி சாறு வந்துருச்சு. இந்த அளவுக்கு நமக்கு இருந்தால் கரெக்டாக இருக்கும். இதை வந்து நம்மளோட இந்த செம்பருத்தியோட சாறு இருக்குல்ல, இதில் வந்து அப்படியே நம்ம சேர்த்தாச்சு. அதுக்கப்புறமா பாதி எலுமிச்சம்பழம் எடுத்து அதோட அந்த சாறையும் இதில் பிழிஞ்சு விட்டுக்கலாம். இதெல்லாமே நீங்கள் இதில் எலுமிச்சம்பழமும் சரி இல்லை இஞ்சியும் சரி, நீங்கள் அந்த செம்பருத்தியோடது நல்லா ஆறுனதுக்கப்புறமா தான் நீங்கள் சேர்க்கணும். இதை ரெண்டையும் சேர்த்ததுக்கு அப்புறமா தான் நம்ம வந்து சியா சீட்ஸ் நல்லா ஊற வச்சுருந்தோம் இல்லையா, அதையுமே நம்ம வந்து சேர்த்துக்க போகிறோம். இப்போ எலுமிச்சம்பழமும் நல்லா புழிஞ்சாச்சு. எலுமிச்சம்பழம் உங்களோட புளிப்பு டேஸ்ட்டுக்கு ஏற்றது மாதிரி நீங்கள் பிழிஞ்சு விட்டுக்கோங்க. அடுத்து வந்து நம்மளோட சியா சீட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக, அதாவது நல்லா வளவளப்பாக ஊறிடுச்சு. அதை வந்து இதில் அப்படியே வந்து நம்ம சேர்த்துக்க போகிறோம். பாருங்கள், நல்லா இருக்கும். இது சேர்த்து குடிக்கிறது ரொம்ப நல்லது. இதை வந்து வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு இதை வந்து அதிகமாக எடுத்துப்பாங்க. இன்னைக்கு ஒரு நம்ம சர்பத்து பண்ணுறதுனால இந்த வெயிலுக்கு இது உடம்புக்குமே ரொம்ப நல்லது.
அளவாக சாப்பிட்டா அது ஒன்றும் பண்ணாது, ரொம்ப ஜாஸ்தியாக மட்டும் எடுத்துக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. நம்ம இன்றைக்கி ஒரு ஸ்பூன் தான் ஊற வச்சுருந்தோம். அதையும் நம்ம இன்றைக்கி 2 பேர் தான், 2-3 பேர் சாப்பிட போகிறோங்கிறதுனால தாராளமாக அதில் சேர்த்து எடுத்து கலந்து சாப்பிட்டுக்கலாம். அதுக்கப்புறமா கொஞ்சம் சில்லுன்னு இருந்தால் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுக்காக ஒரு 2-3 ஐஸ் கட்டி மட்டும் நான் சேர்த்துக்கிறேன். அது கொஞ்சம் தண்ணியோடு தான் நான் சேர்த்துக்கிறேன், ரொம்ப கட்டியாக சேர்க்கல. உங்களுக்கு எந்த அளவுக்கு சில்னஸ் வேணுமோ அந்தளவுக்கு சேர்த்துக்கோங்க. இல்லைனா உங்களுக்கு இப்போ இந்த வெயில் காலத்துக்கு சில்லுன்னு குடித்தா தான் எல்லாருக்கும் பிடிக்கும். உங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி சில்னஸ் வேணுமா வேணாமாங்கிறத நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம சர்பத்து கலந்தாச்சு, அவ்வளோதான். இது நம்ம பண்ண போகிறது, இனி சாப்பிட வேண்டியதுதான். இப்போ நல்லா ஒரு தடவை அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ வந்து நீங்கள் வீட்டில் திடீர்னு ஒரு கெஸ்ட்டு வந்திருந்தா வராங்க அப்படின்னு முன்கூட்டியே தெரிஞ்சால் கூட நீங்கள் இந்த மாதிரியெல்லாம் வீட்டில் இருக்க பொருட்களை வச்சு ஒரு சூப்பரான சர்பத் ரெடி பண்ணி கொடுக்கலாம். டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அதோட ரொம்ப ஒரு ஹெல்த்தியான சர்பத்து நம்ம வீட்டில் பண்ணி கொடுத்த மாதிரியும் இருக்கும். எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இது குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிட்லாம். இப்போ நம்ம இந்த மாதிரி ஒரு கிளாஸில் மாற்றிட்டு சூப்பராக நல்லா ரசித்து என்ஜாய் பண்ணி நாங்களும் சாப்பிட போகிறோம். நீங்களும் இதை ட்ரை பண்ணுங்கள். இந்த செம்பருத்தியில் செஞ்ச இந்த சர்பத் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலையா அப்படிங்கிறத எனக்கு வந்து கமெண்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த சர்பத் ரெசிபி பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு ஒரு லைக் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த ரெசிபிக்கு லைக் கொடுக்கவும் மறந்துடாதீங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா செம்பருத்தியில் நிறைய நல்ல மருத்துவ குணங்கள் இருக்குது. அவங்களையும் இந்த வெயிலுக்கு இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட சொல்லுங்கள். கூடிய மட்டும் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே இந்த ஒரு சர்பத் ரெசிபியை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து ஒரு சூப்பரான ரெசிபியில் மீட் பண்ணுறேன். Okay friends, bye.